Hi friends, welcome to Sabeena Samayal. இந்த மாதிரி சிக்கன் வாங்கி ஒரு டைம் இப்படி கிரேவி பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சிக்கன் வந்து நான் ஒரு கிலோ எடுத்து நான் இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே இந்த பாத்திரத்தில் போட்டுக்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது வந்து பூரி, பரோட்டா, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு வந்து ஒரு மூணு மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேங்க. மூணு டீஸ்பூன் இஞ்சி, மூணு டீஸ்பூன் பூண்டு. இப்போ அதையும் போட்டு இந்த சிக்கனில் நல்லா பரட்டி வச்சுக்கணும். இப்போது மசாலா நம்ம போட்டாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து அடுத்ததாக என்னென்ன தேவைப்படுதோ ஒவ்வொரு பொருளாக நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தூள் மூணு சேர்த்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சோம்னா சிக்கன் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். பெப்பர் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன், கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கொஞ்சம் மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி கொஞ்சம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அடுத்ததாக வந்து மல்லிப்பொடி இப்போ ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் போல் மல்லிப்பொடி போட்டிருக்குங்க. கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தி தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போ தயிர் வந்து நான் ஒரு முக்கால் டம்ளர் போல் எடுத்துருக்கேங்க. த தயிர் ஊற்றி பிணைஞ்சி வச்சோம்னா ரொம்ப சாஃப்ட் சாஃப்டாக இருக்கும் சிக்கனு. இப்போ இதெல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு இப்போ நல்லா பிணைஞ்சிக்கலாங்க. தேவையான பொருளெல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ தேவையான பொருளெல்லாம் போட்டு இப்போ நல்லா பிணைஞ்சு வச்சாச்சு. வச்சுட்டு இது வந்து ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இந்த சிக்கனை வந்து இப்போ கிரேவியாக பண்ணிக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சு ஒரு நாலஞ்சு டீஸ்பூன் ஆயில் ஊற்றியாச்சு. ஒரு ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாமே இப்போ போட்டாச்சுங்க. தாளிக்கிறதுக்கு உண்டானது கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வெங்காயம் நான் மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணியிருக்கேங்க பொடியாக. அந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டால் கிரேவி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். அதுக்கு வேண்டி தான் நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன், ஒரு கிலோ சிக்கன்னால். இப்போ அந்த தக்காளியும் போட்டு இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி ஃபுல்லாக நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள், இந்த அளவு நல்லா ஃபுல்லாக வதங்கி இன்னும் கொஞ்சம் வதங்கணும். வதங்கினோடனே இப்போ நான் எடுத்திருக்கேன். இப்போ அந்த சிக்கன் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த சிக்கனாக அப்படியே போட்டுக்கலாம். அதில் போட்டுட்டு கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம், ரொம்ப ஊற்ற வேண்டாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சட்டுன்னு சீக்கிரமாக செஞ்சிடலாம். நான் தாளிக்கும் போது ரெண்டு பச்சை மிளகா போட்டிருந்தேன். இப்போ எல்லாம் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு இப்போ நல்லா ஒரு இலக்கு இலக்கி விட்டுக்கலாம். நல்லா இப்போ இலக்கி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க.
இப்போ அந்த சிக்கனில் இருக்க தண்ணியும் நம்ம ஊற்றின தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக ட்ரை ஆகி வரும்போது சிக்கன் நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக பாருங்கள், இப்போ அருமையாக வெந்து வந்துருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் பெப்பர் பொடி போட்டுக்கிறேன். இப்போ பெப்பர் பொடி போட்டாச்சு. போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பாட்டுலலாம் ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் வெந்து வரும். தயிரெல்லாம் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா. இப்போ இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். நல்லா இப்போ வெந்து வரட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக. இப்போ லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலை மட்டும் மேலே போட்டுக்கலாம். அருமையாக சிக்கன் நம்மளுக்கு சூப்பராக வெந்து ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதான், இனி சாப்பிட வேண்டியது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். பாய்.